நீங்களும் நானும் இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறது எதனால நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? நம்ம நிறைய நேரத்தில் என்ன நினைக்கிறோம்ல, நான் வேலை செஞ்சு பொழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், ஏன் பலன், ஏன் ஞானம், ஏன் அறிவு, நான் ஏன் பரிசுத்தம், என்னாலதான் எல்லாமே. ஒண்ணுமே கிடையாது சார். அவ்வளோ திறமை தகுதி வாய்ந்த பவுல் சொல்றாரு, நான் இல்லை, என்மேல் அன்பு கூர்ந்த கிறிஸ்துவை பற்றின விசுவாசத்தினால தான் வாழ்றேன். இன்னைக்கு எத்தனை பேர் சொல்ல முடியும், ஆண்டவரே எங்களால அல்ல, உம்மை பற்றுகிற விசுவாசத்தினால, உம்மை பற்றுகிற விசுவாசத்தினால. அந்த அன்பை சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது சார். என்ன சொன்னாலும் விவரிக்கவே முடியாது. அது ஒரு ஒரு எந்த மனுஷனுடைய அன்புக்கும் அதை ஈக்குவலா வைக்க முடியாது, எந்த ஒரு காரியத்துக்கும் அதை ஈக்குவலா வைக்க முடியாது. ஓப்பனா சொல்றேனே, நீங்க மாறினாலும் அந்த அன்பு மாறாது.